எத்தனை சாமி வந்ததையா இது எந்தந்த சாமி தந்ததையா எத்தனை பாட்டு சொன்னதையா அதை சுத்திர பூமி கண்டதையா அடிச்சு வீசும் காத்திலையும் அந்த தகப்பராச சுற்றுதையா வெடிச்சு பூக்கும் வதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதை சேர்ந்து சதுக்கு நலமிது நலம் இது பாறையா வாழும் வரையிலும் நீயும் வதக்கிற கடமை இருக்கு கேளையா கூடி விளக்கா ஏந்தி கிடந்த வீடும் இருண்டது ஏனையா மாட விளக்கா நீயும் வரத்தான் வீடும் ஏங்கி இருக்கிறா